முதல் பாகம் வெளிவந்து சூப்பர் ஹிட் அடித்த ஐந்து படங்களில் இரண்டாம் பாகம் இன்று வரை ஏதாவது ஒரு பிரச்சனையில் சிக்கி தவித்து வருகிறது. பெரிய எதிர்பார்ப்பு இருந்தும் கூட இந்த படங்களை வெளியிடுவதில் என்ன பிரச்சனை என்று தெரியவில்லை. அப்படி தயாரிப்பாளர்கள் எடுப்பதற்கு தயக்கம் காட்டும் ஐந்து படங்கள் குறித்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். Sathuranga Vettai two. கிட்டத்தட்ட பத்து வருடங்களுக்கு முன்பாக வெளிவந்த சூப்பர் ஹிட் படமான சதுரங்க வேட்டை படத்தை மக்கள் இன்றும் கொண்டாடி வருகிறார்கள். இதன் இரண்டாம் பாகம் அரவிந்த் சாமி நடித்தும் முடித்துவிட்டார். ஆனால் இப்பொழுது வரை படம் வெளிவரவில்லை. முதல் பாகத்தை தயாரித்தவர் மனோபாலா. அடுத்தது thupparivaalan டூ. விஷாலுக்கு பிரேக் கொடுத்த படம் இது. ஆக்ஷன் த்ரில்லராக வெளிவந்த இந்த படத்தை இயக்கியவர் மிஸ்கின். இருவருக்கும் ஏற்பட்ட பிரச்சனை காரணமாக அந்த படத்தின் இரண்டாம் பாகம் கைவிடப்பட்டது. அதன் பிறகு விஷால் அதை இயக்க முன் வந்தார். இருந்தாலும் இதற்கு முடிவு கிடைக்கவில்லை. அடுத்ததாக ninety six Vijay Sethupathi நடிப்பில் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் வருடம் வெளிவந்த படம் இது. இப்பொழுது அதனுடைய இரண்டாம் பாகத்தை இயக்குனர் பிரேம்குமார் ரெடி செய்துள்ளார். ஆனால் விஜய் சேதுபதி அதில் நடிக்க தொடர்ந்து மறுப்பு தெரிவித்து வருகிறார். இப்பொழுது இந்த படம் அலமாரியில் வைத்து பூட்டப்பட்டுள்ளது. அடுத்தது thanioruvan two. இயக்குனர் மோகன் ராஜாவின் சிக்னேச்சர் படம் thanioruvan. தன்னுடைய தம்பி ஜெயம் ரவிக்கு சரியான ஒரு டேர்னிங் பாயிண்டாக இந்த படத்தை அமைத்து கொடுத்தார். பத்து வருடங்கள் நிறைவு பெற்ற போதிலும் இந்த படத்தின் இரண்டாம் பாகம் வெளிவரவில்லை. இதை எடுக்கப் போவதாக டைட்டில் டீசர் அறிவித்திருந்தார் மோகன் ராஜா. ஆனால் என்ன ஆனது என்று தெரியவில்லை. அடுத்தது vadachennai two. ஏழு வருடங்களுக்கு முன்பு வெற்றிமாறன் தனுஷ் கூட்டணியில் வெளிவந்து சக்க போடு போட்ட படம் vadachennai. அப்போதே கூடிய விரைவில் இந்த படத்தின் இரண்டாம் பாகம் வெளிவரும் என்று வெற்றிமாறன் அறிவித்திருந்த நிலையில் இப்பொழுது வரை தனுஷ் அழைப்பு விடுத்தும் வெற்றிமாறன் டபாய்க்கிறார்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.